இது யானை வந்து இந்த வாழைகள் எல்லாம் நாசம் பண்ணுது. இரவில் நித்திரை இல்லாமல் நாங்கள் குழந்தை பிள்ளைகளோடு இருந்து காவல் இருந்து பார்த்து தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்போ நிறைய நாளாக யானை வந்து கொண்டே இருக்குது. நாங்கள் இடம்பெயர்ந்து வந்த காலப்பகுதியிலிருந்தே யானை வந்து அழித்து கொண்டிருக்குது. நாங்கள் வைக்கிற மரவள்ளிகள், வாழைகள், அதே போல் தென்னம்புள்ளிகள் வச்சு இப்போ தான் உருவாக்கி கொண்டு வரோம். அதுகளெல்லாம் அழிக்குது. இதை எந்த ஒரு அதிகாரியும் வந்து பார்க்குறதும் இல்லை, எங்களுக்கு இதை வந்து செய்து தரவும் இல்லை. அதனால் கேட்டுக்கொள்கிறோம், இதை ஒருக்கா செய்து எங்களுக்கு இதற்குரிய ஒரு முடிவு ஒன்று செய்து தருமாறு கேட்டுக்கொள்வோம். என்ன புடுங்குது கொடுத்தது.